இங்க ஒரு பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்ட் ஹோட்டல்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அங்க வேலை செய்யற பொண்ணு அந்த பொண்ணு தெரியாம இடிச்சரா. அப்ப அவளோட மண்டையில அந்த விக்கு கீழே விழுந்துருது. இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அதை பார்த்து ஷாக் ஆகிடுறான். இவன் அந்த பொண்ணு கிட்ட உனக்கு வழுக்க இருக்கா, நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட லாஸ்ட் மந்த் எனக்கு தலையில அலர்ஜி வந்துருச்சு, அதான் நான் மொட்டை அடிச்சிட்டேன்னு சொல்றா. இவன் அந்த பொண்ணு கிட்ட நான் தேவையில்லாம என்னோட டைம் உன் கூட வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லி அந்த பொண்ணோட மனசை கஷ்டப்படுத்துறான். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு கிட்ட நம்ம சாப்பிட்ட பில்ல ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். இந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அதை நினைச்சு ஃபீல் பண்ணி அழுதுட்டே இருக்கா. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணோட அப்பா கிட்ட நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, உன்னை மிஸ் பண்ணதுக்கு அவன் தான் ஃபீல் பண்ணணும்னு சொல்றான். நீ முடி இருந்தாலும் சரி முடி இல்லாம இருந்தாலும் சரி நீ ரொம்ப அழகா தான் இருக்க, நீ உன் மேல நம்பிக்கை வையு, ஒரு நாள் உன் மேல உண்மையான அன்பு வச்ச ஒருத்தவனை நீ மீட் பண்ணுவேன்னு சொல்லி ஆறுதல் சொல்றாரு. இந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட நீங்க என்னோட மனசு ஆறுதலுக்காக தான் சொல்றீங்க, இந்த வழுக்க தலையோட இருந்தா என்ன யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. அடுத்த நாள் இந்த பொண்ணு கிளம்பி வேலைக்கு போறா. அங்க அவ லிஃப்ட்ல ஒருத்தனை பாக்குறா. அவன் இவன் கூட நல்லா பேசுறான். இந்த பொண்ணுக்கு அவனை ரொம்ப பிடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொண்ணு உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கா. அப்ப அவளோட மேனேஜர் அங்க வந்து ஒரு நியூ எம்ப்ளாயி அறிமுகப்படுத்துறாரு. அது வேற யாரும் இல்ல, காலையில இவ லிஃப்ட்ல பார்த்தவன் தான். இந்த பொண்ணு உடனே ரொம்ப ஹாப்பி ஆகிடுறா. இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. இவன் அந்த பொண்ணு கிட்ட இன்னைக்கு நைட் டின்னருக்கு போலாமான்னு கேக்குறான். இந்த பொண்ணு சரின்னு சொல்லிடுறா. இந்த பொண்ணு அவங்க கூட வெளியே போறதுக்காக கிளம்பிட்டு இருக்கா. அப்ப அவளோட அப்பா அங்க வந்து நீ ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றாரு. இவ அவர்கிட்ட நான் இப்ப அழகா இல்லைன்னு சொல்லிட்டு தலையில விக்க போட்டுட்டு இப்பதான் நான் அழகா இருக்குன்னு சொல்றா. இந்த பொண்ணு கிட்ட அவளோட அப்பா உண்மையான அழகுன்றது நம்ம மனசுலதான் இருக்குன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு அவங்க கூட டின்னருக்கு போறா. இவ அவங்க கிட்ட அவளுக்கு வழுக்க இருக்கிறத காட்டுறா. அந்த பொண்ணு கூட இருந்தவன் உடனே ஒரு எமர்ஜென்சின்னு ஒண்ணும் சொல்லாம அங்கிருந்து போயிடுறான். இந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அதை நினைச்சு மறுபடியும் அழ ஆரம்பிச்சிடறா. இவன் அந்த பொண்ணு வீட்டுக்கு போறான். அங்க போய் அவகிட்ட நடந்ததெல்லாம் சொல்றான். என்னோட தங்கச்சிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதான் நான் அங்க இருந்து வந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுன்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணு கிட்ட முடியலாமலும் நீ ரொம்ப அழகா தான் இருக்குன்னு சொல்றான். இந்த பொண்ணு உடனே ரொம்ப ஹாப்பி ஆகிடுறா. உண்மையான அழகுனா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.